Hey people, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஏரியாவில் உள்ள கருமாரி அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அது வந்து எப்படி நடந்துச்சு, நான் அதை எப்படிலாம் என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே சீக்கிரமாக இல்லை சீக்கிரம் எழுந்திருக்கல, நான் லேட்டாக தான் எழுந்தேன். லேட்டாக எழுந்திரிச்சு குளிச்சு வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுக்கே நைன் ஓ நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஆக்சுவலி நைன் தேர்ட்டிக்கு தான் வந்து கும்பாபிஷேகமே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அங்கே போய் பார்த்தா நிற்கிறது கூட இடம் இல்லை, ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. செம கூட்டம். கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க வந்து கோயிலுக்கு பின்னாடி வீட்டுக்கு போகிறோம், அங்கேருந்து பார்த்தா கோயிலோட கலசம் நல்லா தெரியும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி கீழே பூஜை தான் பார்க்க முடியல, மேலே கலசத்தையாச்சும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க கூட அந்த வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போனால் அங்கேயே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, செம கூட்டம். ஆனால் கீழே இருந்ததுக்கு மேலே இருந்த அந்த வீட்டில் இருந்து பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் பெட்டராகவே இருந்துச்சு. கீழே என்ன பூஜை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் மேலே அந்த கோயிலோட கலசம் வந்துட்டு நல்லா தெரிஞ்சிச்சு. மொத்தம் மூணு கலசம் அந்த கோயிலுக்கு. ஒன்று வந்து விநாயகருக்கு, இன்னொன்று முருகருக்கு, நடுவில் உள்ளது அம்பாலோடது. அங்கே நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க கலசத்துக்கு தண்ணி ஊற்ற வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்களும் கீழே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மேலே கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது வந்துட்டு கருடன் வந்து வானத்தில் வட்டமிட்டு கலசத்தில் தண்ணி ஊற்றுறதுக்கு உத்தரவு கொடுக்குமா. அப்புறமாக்கி தான் கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றுவாங்களாம். அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும். கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வந்து பத்து நிமிஷம் கூட ஆகலை, ஏதோ இன்விடேஷன் வச்சு கூப்பிட்ட மாதிரி எங்கே இருந்தோ ஒரு மூணு கருட பறவை வந்து வானத்தில் அழகாக வட்டமிட கீழே அவங்க வந்துட்டு கலசத்தில் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால் வந்துட்டு இந்த முருகரோட கலசத்தை மட்டும்தான் நல்லா பார்க்க முடிஞ்சுது. அப்புறமா விநாயகரோட கலசத்தை கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது. அம்பாவோட கலசம் வந்து அந்தளவுக்கு தெரியலை, ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு, நாங்கள் கீழே இருந்தோம். அப்புறம் கலசத்தில் தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் மேலே இருந்து பூவெல்லாம் தூக்கி போட்டாங்க. அதை என்னால் ஒன்று கூட பிடிக்கவே முடியல, ஏன்னா நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ரொம்ப பிஸியாக. அதனால் பூவை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் எல்லார் மேலேயும் தீர்த்தம் தெளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா ஒரு பெரிய ஜக்கு எடுத்து எல்லார் மேலேயும் அந்த தீர்த்தத்தை தெளிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அண்ணா இங்கே தெளிங்க இங்கே தெளிங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க. அவங்க மேலே அந்த தீர்த்த தண்ணி படணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா பேர் பாட்டில் பாட்டிலாக அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே எனக்கு வேணும் உனக்கு வேணும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அந்த தீர்த்தத்தெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து அந்த தீர்த்தத்தில் நனைஞ்சிட்டு தீர்த்தத்தெல்லாம் கொஞ்சம் பாட்டில் பாட்டிலில் வாங்கிட்டு கீழே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலாம், கோயிலில்ப்பா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனால் செம்ம கூட்டம், கால் வைக்க கூட இடம் இல்லை. சரி இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நம்மளை நச்சு சட்னி ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நைட்டுக்காக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி நாள் வந்து நான் நல்லாவே என்ஜாய் பண்ணேன். முக்கியமாக அந்த தீர்த்தம் தெளித்த மூமெண்ட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக நம்ம மழையில் நனையலாம் அப்படின்னாலே அது வந்து ஜாலியாக இருக்கும்ல. இதில் யாரோ ஒருத்தர் மேலே இருந்து நம்ம மேலே தண்ணி தெளிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இதில் அந்த அங்கிளுக்கு என்ன காண்டுன்னு தெரியல, ஃபோன்லேயே மூணு தடவை தண்ணியை ஊற்றி ஃபோனை நனைச்சி விட்டாரு. சரிப்பா இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நைட்டு போயிட்டு அந்த கலசத்தை பார்த்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு, நான் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் டாட்டா பை பாய்.